அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கும் நமது உறவுகளுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் எனது மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றின் தேவை முக்கியம் என்பதனாலேயே இந்த வரலாறு சம்பந்தப்பட்ட உண்மை வரலாறுகளை மட்டும் எடுத்துரைப்பதாகவும் நான் இதை பெருமை கொள்வதாகவும் நினைக்கிறேன். சிலர் கேட்குறான், நீ பாண்டியர் இல்லை, எப்படி நீ பாண்டியர் இல்லை, நீ அடிமை. அவனுடைய சாதி வக்குரத்தில் அவன் என்ன பேசுறேன்னே தெரியாம அவன் இருப்பிடமே இப்போ இல்லாமல் போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா, என்ன பார்த்து நீ பாண்டியரான்னு கேட்குறான். நான் கேட்குறேன், நான் தான் Pandiyan, என் முன்னோர்கள் பாண்டியர்கள். எப்படின்னு கேட்குறியா? எனக்கு குலதெய்வம் பாண்டியராசா கோயில். அந்த பாண்டியராசா கோயிலை தான் வருஷம் வருஷம் சிவராத்திரி அன்னைக்கு என் குலதெய்வத்துக்கு நாங்கள் சாமி கும்பிட்றோம். அப்போ குலதெய்வ வழிபாடுங்கிறது என்னது? தம் முன்னோர்கள் வழிபாடு. தம் முன்னோர்கள் யாராக இருந்திருக்கணும்? அப்போ எனக்கு பாண்டியர்களாக இருந்திருக்கணும். அதனால தான் அந்த முன்னோர் வழிபாடான பாண்டியர்களை பாண்டியராசா கோயிலில் இன்னைக்கு எங்கள் குலதெய்வமாக இருக்கு. Pandiyan சொல்ற எவனுக்காவது பாண்டியராசா கோயில் குலதெய்வமா இருக்கா? பதிவிடு, உன் கருத்தை சொல்லு. சும்மா ஊனா நான் Pandiyan நீ Pandiyan இல்லைன்னு சொல்லாத. என்ன Pandiyan இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. நான் நேரடி ஒரிஜினல் Pandiyan, பாண்டியருடைய வாரிசு. என் குலதெய்வமே பாண்டியராஜா கோயில் தான். புரியுதா? நான் தான் Pandiyan சொல்றவனுக்கு எத்தனை பேருக்கு குலதெய்வம் பாண்டியராஜா கோயிலா இருக்கு? ரெண்டாவது, நான் Pandiyan சொல்றதுக்கு என்னுடைய நில ஆவண பட்டத்துல பட்டம், என் நில ஆவண பட்டா இருக்குல்ல, அந்த பட்டாவில் பாண்டியர் விவசாய குலம் பட்டா இருக்கு. ஆதாரத்தை காட்ட முடியும், இருக்கு. இந்திரகுல பட்டம் விவசாய பட்டாவில் அந்த பத்திர ஆவணத்துல பாண்டியர் குல விவசாயம், இந்திரகுல விவசாயம் அப்படின்னு பத்திரப்பதிவு அந்த பட்டாவில் எங்களுடைய நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணத்துல அந்த பதிவு இருக்கு. நான் Pandiyan இல்லாமல் நீ பாண்டியனா? உன்னுடைய ஆவணம், உன்னுடைய பட்டா, உன்னுடைய நஞ்ச புஞ்ச நிலத்துல உள்ள அந்த பத்திரப்பதிவுல பாண்டியர் குல விவசாயம்னு ஒத்த சான்றை காட்டு, முடியாது. அடுத்து, நீ வந்து பாண்டியர்களா?
அப்படின்னு கேட்குற இந்த ஒரு சில வரலாறே தெரியாத இந்த அல்லு சில்லறைக்கு மட்டும்தான் நான் சொல்றேன், சரியா? பாண்டியர், அதாவது சுந்தர பாண்டியபுரம், வீரபாண்டியபுரம், குலசேகர பாண்டியபுரம் இப்படின்னு பாண்டியர்கள் பெயர் தாங்கிய அத்தனை ஊர்களிலும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் வசிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த பாண்டியராசா கோயில் திருவிழாவும் தென் மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடக்கும். யாரு வேணாலும் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். சித்திரை மாதம் திருவிழா ஸ்டார்ட் ஆகும் ஃபுல்லாக, அந்த ஏரியா ஃபுல்லாக. உனக்கு உன் ஊரில், நீ வசிக்கிற ஊரில் ஏதாவது சுந்தர பாண்டியபுரம், வீரபாண்டியபுரம், குலசேகர பாண்டியபுரம் அப்படின்னா ஊர் பெயரை தாங்கி, அந்த பாண்டியர் பட்டத்தினுடைய ஊர் பெயரை தாங்கி அங்கே வாழக்கூடிய மக்கள் நீயா இருக்கியா? கிடையாது. அந்த ஊர் பெயரை தாங்கக்கூடிய பாண்டியர்களுடைய ஊர் பெயரை தாங்கி நிற்கக்கூடிய அத்தனை ஊர்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் வாழ்றான். புரிஞ்சுதா? அப்புறம் ஒண்ணு, பாண்டியர் மரபுகள், அவங்களுடைய மரபு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குலத்துல, பாண்டியர் குலத்துல ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவர் இறப்ப வந்து சாமி தேர்ல எப்படி வரும் சப்பரத்துல, அது மாதிரி தேர் கட்டி உட்கார வச்சு நாலு அஞ்சு கும்பங்கள் தேர் மேல வச்சு தூக்கி செல்வாங்க. அதே இறந்தவர்களை வந்து புதைப்பாங்க. புதைச்சு மேல சிவலிங்கத்தை நட்டி வச்சு அதான் நடுகல் விழா அப்படின்னு சொல்றான். இப்ப வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அந்த மரபு, அந்த பழைய அந்த வழிபாடு, அந்த விஷயங்களை கையாண்டுகிட்டு இருக்கிறது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். அவர்கள் இறந்துட்டா எந்த மாதிரி சடங்குகள் அப்படின்னு தான் முன்னோர்கள் பாண்டியர்கள் வழிவகுத்த அந்த சடங்கைத்தான் இப்போ வரைக்கும் பயன்படுத்துறான். சில சமூகங்கள் இறந்து விட்டா எரிப்பாங்க, ஆனா பாண்டியர் சமூகம் புதைப்பாங்க. பொதுவாகவே தமிழர் குடிகள், இந்த பாண்டியர் வழித்தோன்றர்கள், மூவேந்தர் வழித்தோன்றர்கள் புதைக்கிறது தான் பழக்கம். இதுதான் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. புதைச்சு அது மேலத்துல சிவலிங்கம், லிங்கத்தை ஊண்டி வைப்பாங்க. அந்த லிங்க வழிபாடு அது இந்த தேவேந்திரோட வேளாண் மக்கள் தான் இருக்கு. அதுதான் பிற்காலத்தில் நடுகல் விழாவாக மாறுது. இது பாண்டியர் குடியில இருக்கிறவன் மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணுவான்.
அதுபோல எண்ணற்ற ஆதாரங்கள் பாண்டியர்கள் யார் என்பதற்குண்டான அத்தனை ஆதாரமுமே இந்த தேவேந்திர குல வேளாளர் இடத்துல தான் இருக்கு. இந்திரன் இந்திரன் வந்து வடக்கிருந்து வந்தவன், அது சமஸ்கிருதத்தில் அப்படின்னா வரலாற்றில் இந்திரன் பல வகையாக சொல்லப்படுது. ஆனால் சேரனும் சோழனும் பாண்டியனும் போர்க்களத்திற்கு போகும்போது இந்திரனுடைய ஆரத்தையும் இந்திரனுடைய மணிமுடியையும் பூண்டதா வரலாறு சொல்லுது. இந்திரன் ஆரத்துக்கும் மணிமு மணிமுடிக்கும் கிட்டத்தட்ட நூறு நாள் சண்டை நடந்திருக்கு வரலாற்றுல. அதை வந்து மாற்றான் அந்த இந்திரனுடைய ஆரத்தையும் மணிமூடத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கிறதுனால அதுக்காக வேண்டிய போர் நடந்திருக்கு. ஒரு நூறு நாள் போர் நடந்திருக்கு வரலாற்றுல. அதெல்லாம் படிக்கணும். சும்மா இந்திரன் வந்து சமஸ்கிருதம் அங்கன்னு தான். இந்திரன் வந்து பிராமணன் கண்டுபிடிச்சான் அப்படின்னா திருவள்ளுவன் இந்திரனை பத்தி பத்து குறள் எழுதியிருக்கான். போய் பாரு திருவள்ளுவர் திருக்குறள்ல. எந்த இந்திரனும் தேவ இந்திரன் வழி வந்தவர்கள் தான் தேவேந்திரன். அந்த இந்திரனுடைய ஆரத்தையும் மணிமுடியையும் சூட்டி போர்க்களத்தில் போர் செய்தவர்கள் தான் மூவேந்தர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டி எல்லாருமே. நீ சொல்ற மாதிரி பாண்டிய நேரத்து இன்னைக்கு உழைக்கல தம்பி. பாண்டியன் லெமோரியா கண்டத்துல இருந்து உதயமாயிருக்கான். என் வரலாறு கன்னியாகுமரி இருக்குல்ல, அதை தாண்டி கடல், இன்னைக்கு கடல் நிலப்பரப்பால அதெல்லாம் வந்து மூழ்கடிக்கப்பட்டுருச்சு. எங்க வரலாறு லெமோனியா கண்டத்துல இருந்து சொல்லும். நீ என்னடா சொல்றது? லெமோரியா கண்டத்துல பாண்டியர் குடியில் ஆட்சி செய்த முதல் பேரரசன் சிவன். மெய்யியல் கோட்பாட்டில் சிவனை வந்து பாண்டிய மன்னனா சொல்லப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னன் சிவன் முதல் பாண்டிய பேரரசின் தலைவன் மெய்யியல் கோட்பாட்டில். சரியா? எப்படி சொல்றாங்க? சிவனுக்கு முன்னாடி காளைய அடையாளமா வச்சிருப்பான். எல்லா கோயிலும் போ, சிவன் கோயிலுக்கு சிவனை தரிசிக்க, லிங்கத்தை தரிசிக்க போறதுக்கு முன்னாடி காளை நந்தி வாகனமா இருக்கும். அந்த நந்தி எதுக்கு? சிவன் தான் ஒரு விவசாயி, உழவு குடியை சேர்ந்தவன் என்று அன்றைக்கே தன்னுடைய அடையாளத்தை காளையாக முத்திரை பதித்து விட்டு சென்றுட்டான். ஆனா வரலாறு தெரியணும். சும்மா நான் Pandiyan நோண்டியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. பாண்டியனா உன் நிகழ்வு காலத்துல நடக்கிற சில விஷயங்களை நீ சொல்லணும், மேற்கொள்ளி காட்டணும்.
இத்தனை நாங்கள் பேசுறோம்னா எங்க வரலாற்று ஆவணங்கள் அது இருக்கு. இப்ப நடைமுறை நிகழ்காலத்திலே எங்கள் ஆவணம் பாண்டியர்களை ஒற்றுத்தான் போகும். அதே மாதிரி பாண்டியர்களுக்கு பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோயில்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் முதல் மரியாதை பரிவட்டம் என்பது தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும்தான். எந்த சமூகத்துக்காவது முதல் மரியாதை பரிவட்டம் இருக்கான்னு பார்த்துக்கலாம், சரியா? அதனால நீ Pandiyan கிடையாது தம்பி. முதல் மரியாதை பரிவட்டம் அந்த கோவிலை சுத்தி அறமடங்கள் அனைத்தும் கட்டி நாகரிக பண்பாடு கலாச்சாரத்தோட வாழ்ந்தவர்கள் தான் தேவேந்திர குல வேளாளர்கள். மதுரை தெப்பக்குளம் வருஷ வருஷம் சித்திரை மாதத்துல அது நடக்கும். அனுப்பானடி குடும்பமார்கள் தான் அந்த தேரை தொட்டு வளம் பிடிச்சி இழுப்பான். கொட்டு மேளம் தாளம் அத்தனை பரிவட்ட பரிவாரங்களோட அவனுக்கு முதல் மரியாதை நடக்கும். அனுப்பானடி தேவேந்திரோட வேளாளருக்கு தெப்பக்குள திருவிழாம்பாங்க. அங்கே ஆரம்பிச்சா தான் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாவே ஸ்டார்ட் ஆகும். ஆரம்பிக்கிறது அனுப்பானடி குடும்பமார் தெப்பக்குள திருவிழா ஆரம்பித்து மீனாட்சி அம்மன் கோவில் ஸ்டார்ட் ஆகும். மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா முடியிறப்ப இந்திரனுக்கு விழா முடியும். ஆரம்பிக்கிறது அனுப்பானடி தேவேந்திர குல வேளாளர் தெப்ப திருவிழாவை ஆரம்பித்து அந்த திருவிழா மீனாட்சி அம்மன் கோவிலோடு சுற்றி முடிவடையும் போது கடைசி விழா இந்திர விழாவாக முடியும். இதெல்லாம் வரலாற்று பதிவு, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. போய் பார்க்கலாம் எவனாலும், சரியா? அதே மாதிரி திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கிட்டேன்னா தெய்வானைய முருகனுக்கு தேவேந்திரன் மணமுடித்து கொடுக்கிறாரு. அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் திருப்பரங்குன்றத்தில் நடக்கும். வருஷ வருஷம் நடக்கும். பங்குனி மாதம் நினைக்கிறேன், அது வருஷ வருஷம் நடக்கும். தெய்வானையை திரு முருகன் திருமணம் செய்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் அடம் அறமடத்திற்குத்தான் தெய்வானையும் முருகனும் உள்ள வருவாங்க. மறுவீட்டார் அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அப்ப முருகன் யாரு? தெய்வானை யாரு? தெய்வான தேவேந்திரனுடைய மக, முருகன் சிவனுடைய மகனா புராணத்துல சொல்லப்படுது. இப்ப சிவன் லெமோரியா கண்டத்திலேயே பாண்டிய முதல் மன்னன் சொல்லிட்டேன். அப்ப சிவனுடைய மகனா முருகனை சொல்றான். முருகனும் மல்ல சிவனும் மல்ல, இந்திரன் வழி வந்த தேவயானிய மனம் முடித்து கொடுக்குறாங்க முருகனுக்கு. அந்த நிகழ்வு திருப்பரங்குன்றத்தில் நடக்குது. இது பாண்டியர்களுடைய அடையாளம். நிகழ்வு கால விஷயம், இதெல்லாம் நிகழ்கால விஷயம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, பார்க்கலாம். பழைய கதையெல்லாம் நான் சொல்லல தம்பி, இப்ப மதுரையில் நடந்துகிட்டு இருக்கு.
பழனி பழனி பரிவட்டம் முதல் மரியாதை. அதை சுற்றி உள்ள அத்தனை தேவேந்திர குல வேளாளர்கள் ம அறமடம் எத்தனை மடம் இருக்கு? இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மடம் இருக்கு. நீ சொல்லலாம் எல்லா கோயிலையும் எங்களுக்கும் மடம் இருக்குன்னு. நீ உன்னுடைய மடம் வந்து இப்ப நீ விலைக்கு வாங்கியிருப்ப. இந்த மடங்கள் கோயில் கட்டுவதற்போ அப்பயே இந்த மடங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி செப்பு பட்டயம் கொடுப்பான். கோயில் நிர்வாகம் தான் செப்பு பட்டயம் கொடுத்துருக்கு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு. உங்களை மாதிரி நாச்சியப்பன் கடையில் போய் எழுதி வாங்கிட்டு வர்றதில்ல பாண்டியர் பட்டங்கிறது. சரியா? மன்னரையும் மக்களையும் ஒன்றோட இணைத்தது தான் அந்த பாண்டியர் போர்க்குடி. பழனி பரிவட்டம் தேவேந்திரனுக்கு. தென்காசி கோயில் இருக்குல்ல, சிவன் கோயில், பெரிய கோயில், அங்க முதல் பரிவட்டம் உண்டு. சங்கரன் கோயிலில் உண்டு. திருச்செந்தூர்ல மேற்கு வாசல் மூடப்பட்டிருக்கும். அவனுடைய வரலாறு உங்களுக்கு தான் தெரியுமா? திருச்செந்தூர் கோவிலை சுத்தி திருச்செந்தூர் பட்டி, அந்த ஊர் பட்டி பேரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மடம் இருக்கு. வீர நாட்டார், அந்த நாட்டார், இந்த நாட்டார் மடம்னு ஏகப்பட்ட சிவந்தி வள நாட்டார், வீர நாட்டார், கொற்கை குட நாட்டார் அப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மடம். இன்னைக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சம் மடமெல்லாம் சிதலடைஞ்சு போச்சு, பராமரிப்பு இல்லாமல். இந்த மடமெல்லாம் கோயில் கட்டுறப்பயே உருவான மடம். இன்னைக்கு ஆயிரம் பேர் மடம் வாங்கி வச்சிருக்கலாம் திருச்செந்தூர் கோயில் பக்கத்தில். ரியல் எஸ்டேட் தொழிலில் காசு கொஞ்சம் பெருகி போனோன்னே அந்த காசை வச்சு நாங்களும் மடம் வாங்கணும், நாங்களும் இந்த கோயில் சொந்தம் தான்ட்டு உரிமை கொண்டாடிக்கிட்டு மடத்தை வாங்கி வச்சுக்கலாம். சரியா? அந்த கோயில் நிர்வாகம் முதல் மரியாதை கொடுப்பது இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும்தான். மற்ற எங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்குது, நாங்களும் தான் போய் பரிவட்டம். ஏன் தம்பி, அது முதல் மரியாதை பட்டம் இல்லை. முதல் மரியாதை பட்டங்கிறது வேற. அதாவது கோவில் நிர்வாகம், அதன் பொறுப்பாளர்கள் இன்னைக்கு வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் கொடுக்குறான்னா அந்த காலத்தில் செப்பு பட்டயத்தில் எழுதப்பட்டது, கோயில் நிர்வாகம் எழுதப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இன்று வரைக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை பரிவட்டம் நடக்குது. நாங்களும் பரிவட்டம் வாங்குகிறோம், அந்த கோயிலில் வாங்குகிறோம், இந்த கோயிலில் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லலாம் சில சமூகம். அது பரிவட்டம் இல்லை, உருமா கட்டுறது. உருமா கட்டுறதுக்கும் பரிவட்டம் கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது தம்பி. உருமா கட்டுறதுக்கு நீயா ஒரு ஐயரை ரெடி பண்ணி செட் பண்ணி தேங்காய் பழம் வாங்கி உடச்சி அந்த ஐயர்கிட்ட அந்த துண்டை கொடுத்து எனக்கும் பரிவட்டம் மாதிரி கட்டி விட்றா அப்படின்னு சொல்றது வந்து உருமா கட்டுறது. பரிவட்டம் கட்டுவது என்பது வேறு, உருமா கட்டுவது என்பது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
அதெல்லாம் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி எவனையும் இங்கே ஏமாத்தல முடியாது. வரலாறு நீ அழிக்கவும் முடியாது. எவ்வளவு வரலாறு அழிப்ப? நீ வரலாறுலாம் அழிக்கணும்னா இலக்கியத்தை முதல் கொண்டு தேடி பிடிக்கணும், நாட்டுப்புற பாடல்களிலிருந்து தேடி பிடிக்கணும். ஆனால் நடக்கிற காரியம் இல்லை தம்பி. உன் அதிகாரம் இருக்கிறனால ஒரு சில கல்வெட்டுகள்லாம் அப்படி இப்படின்னு பூரா மாற்றி பூரா மிஷின் போட்டு பூரா கல்வெட்டவே அழிச்சிருக்கீங்க. நிறைய கல்வெட்டு அழிச்சிருக்கீங்க நீங்கள். நீ தலைகீழ நின்னாலும் பாண்டிங்கிற பட்டத்தை எந்த கொம்பனாலும் தேவேந்திரன் இடத்துல நீ தட்டி பறிக்கவும் முடியாது, அதை நீ வந்து மீட்டெடுக்கவும் முடியாது தம்பி. பட்டம் இவனுக்கு உரியது, உனக்கு என்னடா பட்டம்? சரியா? பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோவில்களிலும் முதல் மரியாதை பரிவட்டம் என்பது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமே. மற்ற சமூகம் அந்த மரியாதை பெறுது அப்படின்னா அது உருமா கட்டுறது மாதிரி. கோவில் பூசாரிக்கு கையில பணத்தை கொடுத்து துண்டை கொண்டு என் தலையில கட்டுறான்னு சொல்ற கணக்கு அது. தேவேந்திரர்களுக்கு பரிவட்டம் கட்டுவது என்பது அந்த கோவில் நிர்வாக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பட்டயப்படி தான் அவனுக்கு கட்டுவான். கோவில் நிர்வாகம் செய்யும், கோயிலே செய்யும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. சரியா? அதனால இந்த நீ பேசுறீல்ல பண்ணை அடிமை, பண்ணையார வாழ்ந்தவன் இவன் பண்ணை அடிமை கிடையாது. அறிவிட்ட தற்குறி, ஒரு இளவும் தெரியாது, கூறுகட்ட குப்பை. பண்ணையாரு தம்பி. பழனி கோயிலை சுற்றி பூரா கிட்டத்தட்ட ஒரு பத ஏழாயிரம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு பெரும் பெரும் பண்ணையார்களாக இருந்திருக்கான், நில உடைமையாளர்களாக இருந்திருக்கான். காலப்போக்கில் ஆட்சி அதிகாரத்தை இழந்ததுனால இவன் தன்னுடைய நிலத்தையும் வளத்தையும் பறி கொடுத்து மிகவும் ஒரு மோசமான நிலைமைக்கு போயிட்டான். அதனால் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நீ இவனை வந்து தீண்டப்படாதவன் தாழ்த்தப்பட்டவங்கெல்லாம் பேசி உன் கதை ஒப்பேறாது. புரியுதா? ம். அதே மாதிரி சில பேர் சொல்கிறான், ஏ உங்களெல்லாம் சேரியில தான் வச்சுருந்தோம். அப்படியே சேரியில் வச்சுருந்தான் இவன். சேரின்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? ஆ? தமிழ் சொல்லுது. சேரினா குடியிருப்பு பகுதி, ஊர், கிராமம் அப்படிங்கிறது தான் சேரிங்கிறது. சங்கத்தமிழ் இலக்கியத்தில் தொல்காப்பியத்தில் சேரி சேரி சேரின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். சேரினா குடியிருப்பு பகுதி. புரியுதா? நீ சேரினா கேவலமா நினைக்காத. ஆமா இவங்க சேரி அதனால தான் தனிமையாக வச்சிருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டா?
பிராமணன் சொல்றான்ல, எல்லாத்துக்கும் அவன் தான் பெரிய சாதின்னு சொல்றான்ல, நீயும் படிச்சிருக்கல. பிராமணன் மட்டும் தனியா இருப்பான். பிராமணனுக்கு கீழே இருக்கிற சூத்திரவாள் அத்தனை பேரும் ஒரு ஒரு தெருவில் இருப்பான். இருக்கானா? அப்ப பிராமணன் வந்து பிராமண சேரியும் அந்த காலத்துல இருந்திருக்கு, அவன் தனியா தான் இருந்திருக்கான். இன்னைக்கு நீ சொல்ற இல்ல, இந்த பட்டியலினத்து மக்கள்லாம் சேரின்னு, இவனும் தனியா தானே இருக்கான். அப்ப பிராமணனும் தனியா இருக்கான், பட்டியலினத்து மக்களும் தனியா இருக்கான். இடைப்பட்டத்துல இந்த பிராமணனுக்கு அடுத்து சூத்திரனா வரக்கூடிய முறைலாம் ஒத்த ஒற்றுமையா இருக்கியா? பிராமணன் உயர்ந்த சாதியா? அது மாதிரி இந்த பட்டியலினத்தில் இருக்கிறவன் உயர்ந்த சாதி, புரிஞ்சுக்கோ. அதனாலதான் இவனும் பிராமணனும் தனி குடியிருப்பா இருக்கான், தனி கிராமமா இருக்கான், தனி தெருவா இருக்கான். பிராமணச்சேரி, பார்ப்பனச்சேரி வரலாறு படிச்சிருக்கியா? இதெல்லாம் எங்கடா உங்களுக்கெல்லாம் கூறுகட்ட குப்பைகளுக்கு தெரிய போகுது. சேரி ஆ ஊனா சேரி சேரிங்கிறீங்க. தம்பி, சேரினா குடியிருப்பு. இந்த பிசி எம்பிசின்னு மொத்தமா இருக்கான் பாரு ஜாதிய, இவங்களோடலாம் தேவேந்திர குல வேளாளர் இருக்க மாட்டான். அதே மாதிரி இந்த இடைப்பட்ட ஜாதிகளோட பிராமணனும் இருக்க மாட்டான், அவனும் தனியா தான் இருப்பான். அப்ப இதுல யாரு உயர்ந்தவன்? பிராமணனும் தேவேந்திர வேளாளரும் தான் உயர்ந்தவன். மற்ற இடைப்பட்ட ஜாதி பூரா ஒரு இடத்துல இருக்கீல, பிராமணன் தனி குடித்தனமா இருக்கான், தேவேந்திரனும் தனி ஊரா இருக்கான், தனி சேரியா இருக்கான், பிராமணனும் தனி சேரியா இருக்கான், தனி ஊரா இருக்கான், குடியிருப்பா இருக்கான். நீங்க எல்லாம் ஒத்துமையா இருக்கீங்க, ஒரே பொண்ணா மண்ணா இருக்கீங்க. அப்ப உங்களை பிராமணன் தீண்டத்தவராக தீட்டாக ஒதுக்கி வச்சிருந்தான்ல, அது மாதிரி இந்த தேவேந்திர குல வேளாளர்களும் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கான். அதனாலதான் இவன் தனி சேரியா இருக்கான். புரியுதா? சூத்திரவாளர்கள் கூட ஒன்னா இருப்பாங்க தம்பி, நீங்க எல்லாம் சூத்திரவாள்கள். அதனாலதான் பிராமணன் தனியா இருந்தான், பிராமண சேரியா இருந்துச்சு, பிராமணன் தனி ஊரா இருந்துச்சு, பிராமணன் தனி தெருவா இருந்துச்சு, சூத்திரவாள் கூட சேர மாட்டான். அதே மாதிரி தான் தேவேந்திர குல வேளாளர்களும் சூத்திரவாள் கூட சேர மாட்டான். இவன் தனி தெருவா இருப்பான், தனி சேரியா இருப்பான், தனி ஊரா இருப்பான், தனி குடியிருப்பா இருப்பான். சரிதா? இந்த சேரிங்கிற வார்த்தை தெரியாம நீ எவ்வளவு மட்டமா பேசுற? ஏண்டா உங்களோடெல்லாம் இந்த தேவேந்திரன் சேருவானா? தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவேந்திரன், இந்திரலோகத்தை அதிபதி அவன். இந்த இடைப்பட்ட ஜாதி சொல்றான்ல பிராமணன், நீங்கெல்லாம் வந்து சூத்திரவாள் அப்படி சொல்றான்ல, அதே மாதிரிதான் தேவேந்திரனும் சொல்றோம், இந்த இடைப்பட்ட சாதி சூத்திரவாள்.
புரியுதா? அதனால சேரி நாங்கள் தனியாகத்தான் இருப்போம், தனி ஊராத்தான் இருப்போம். சேரி என்பது குடியிருப்பு பகுதி, ஊர் பகுதி என்பதுதான் சேரியினுடைய தமிழ் அர்த்தம். புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். ஆ, இதை வச்சுட்டு நீ பெருமை கொள்ளாத தம்பி. வரலாறே இல்லாத மக்கு பயல்களுக்கு உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் வரலாறு? மண்ணாங்கட்டிகளுக்கு வரலாறு. ஆதி முதல் இப்ப வர எல்லா கருவறையிலையும் கோயில்களிலையும் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு இருக்கிற இருக்கிற பூரா என் முன்னோர்களை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆதியும் சிவனும் மல்லனே. அன்னைக்கு ஆண்ட மன்னர்கள் தான் இன்னைக்கு நம்ம ஆண்டவனா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் தான் இன்னைக்கு கோயிலுக்குள்ள கருவறையில தெய்வமா இருக்கான். நீ கும்பிடுற பூரா என்ன தாண்டா கும்பிட்டுக்கிட்டு இருக்க? வரலாறை தெரிஞ்சு பேசு. என்ன இந்த நாயக்கர் காலத்துல ஏதோ வரலாறு தெரியாம அவன் பாட்டில் எங்களை அசிங்கப்படுத்தணும்னு எழுதுறான் பாரு, அந்த வரலாறை தூக்கிட்டு வராத இனிமேல், சரியா? அதெல்லாம் செல்லுபடியாகாது. மல்லரியம் தேவேந்திரியம் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்துல இவன் கோலோச்சிக்காம Mallar Pallar தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகாரத்துக்கு வராம இங்க உண்மையான தமிழ் தேசியம் நிகழாது, நிகழவும் முடியாது. இன்னைக்கு அடிச்சு சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன். வந்தவன் போனவன்லாம் தமிழ் தேசியத்தை வச்சுட்டு கொண்டாடி நாம தமிழ் தேசியம் அமைச்சிருவோங்கெல்லாம் கனவு காணாத, நடக்கிறதுக்கு உண்டான சாத்திய குறை கிடையாது. பிரபஞ்சம் விட்ட கட்டளை இது நான் சொல்றது. இந்த தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் வேற்று மொழிக்காரன் உள்ள வரக்கூடாதுன்னு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டிய வர்க்கம் இந்த தமிழை பெற்றெடுத்த பிள்ளை. இந்த தமிழ் என்பது தேவேந்திரர்களுக்கு பிள்ளை தமிழ், மற்றவர்களுக்கெல்லாம் அது தாய் தமிழ். தமிழுங்கிற மொழியை ஈன்றெடுத்ததே இந்த மல்லரிய கோட்பாடு தான், தேவேந்திரன் தான். அதனாலதான் தேவேந்திரர்களுக்கு மல்லர்களுக்கு இந்த தமிழ் வந்து பிள்ளை தமிழ், பிற சமூகங்களுக்கு இது வந்து தாய் தமிழ். அதனால நீ பேசுற தமிழே நான் பெற்றெடுத்த பிள்ளை தான், புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். மதுரை மீனாட்சி அம்மன் தாலி, அந்த சித்திரை திருவிழா அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு தாலி கோர்க்கிற அந்த சடங்கு ஒன்று வைப்பாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் தாலியும் தஞ்சை பெருவுடையார் பெரிய நாயகியோட தாலியும் ஒன்றா இருக்கும், ஒரு சேர இருக்கும். அந்த தாலி இப்பொழுது நிகழ்வு காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர் வீட்டு பெண்கள் தாலியும் மதுரை மீனாட்சி தாலியும் பெருவுடையார் நாச்சியார் தாலியும் ஒன்றாக இருக்கும். வேற எந்த சமூகமும் இந்த தாலியை கட்ட மாட்டாங்க, எந்த பெண்களும் கட்ட மாட்டாங்க. மாற்று சமூகம், மாற்று சாதிக்காரங்க பூரா இந்த தாலியை கட்ட மாட்டான். பெருவுடையார், தஞ்சை பெருவுடையார் நாச்சி உடைய தாலி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தாலி, தேவேந்திரகுல வேளாளர் பெண்கள் வீட்டு தாலி, இது எல்லாம் ஒன்றா இருக்கும். இவனுடைய அடையாளம் இப்போ வரைக்கும் இருக்கு. இவன் யார் அப்ப? இவன் தான் தெய்வம், இவன் தான் கடவுள், உன்னை ஆண்டவன் இவன் தான், இவன் தான் மன்னர் பரம்பரை, இவன் தான் Pandiyan, இவன் தான் சேரன், இவன் தான் சோழன். சும்மா போகிற போக்கில் நீ வீட்டில் நான் சோழன், நான் Pandiyan, வீரன் சொல்கிறேன், நீங்கள் ஆகாது தம்பி. வரலாற்று பூர்வமாக நிரூபிக்கணும், ஆதார சான்றுகளோட நிரூபிக்கணும். சரியா? சும்மா இப்படி இப்படின்னுக்கிட்டு மீசையை தடவிக்கிட்டு செல்லுபடி ஆகாது தம்பி. சரியா? இந்த உலகம் தோன்றிய முதல் இன்று வரை தேவேந்திர குல வேளாளருக்குன்னு ஒரு தனி வரலாறே ஒன்று. இந்த உலகத்தில் நவநாகரிகத்தையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பெருமளவில் போற்றக்கூடிய அளவில் இதை வளர்த்தெடுத்தவன் இந்த Mallar என்னும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் குடும்பம் குடும்பமாக சொல்கிறீங்கல்ல, உன் குடும்பம் எப்படி இருக்குது, என் குடும்பம் எப்படி இருக்குது, அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா பேச்சு வழக்கில். அந்த குடும்பம்ங்கிற சொல்லு எங்கேருந்து வந்துச்சு? நீயும் குடும்பம் குடும்பமாக வாழ்றீல, அந்த குடும்பங்கிற சொல்லு எங்கேருந்து வந்துச்சு? குடும்பமார்களிடத்துல இருந்து வந்துச்சு. அந்த குடும்பமார் யாரு? மெதுகுடுமி, முதுகுடுமி, பெருவழுதி, பாண்டிய நெடுஞ்செழிய குடும்பனார் வழிவந்த குடும்பம். இந்த குடும்பங்கிற சொல்லே குடும்பமார்கள் இடத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செயல்பாடுமே இந்த சமூகத்தினுடைய உள்ளார்ந்த உள்தோற்ற புறத்தோற்ற எல்லாத்துல இருந்தும் எந்த சொல்ல நீ எடுத்தாலும் இந்த சமூகத்தினுடைய வழிகாட்டியாகத்தான் இருக்கும். இந்த சமூகத்திலிருந்து நீ அந்த சொல்லை எடுத்திருப்ப. அதனால் குடும்பங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் சொல்கிறேன், இந்த குடும்பமார்களை தான் உங்களுக்கு குடும்பங்கிறது வந்திருக்கு. புரியுதா?
நீண்ட நெடிய வரலாறு தம்பி. நீ சும்மா சுருக்கிலாம் இதை பேச முடியாது. பேசுனா நான் பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். உனக்கு கேட்குற அளவுக்கு மூளையும் கிடையாது, அதை ஆராய்ஞ்சு பார்க்குற அளவுக்கு அறிவும் கிடையாது. பூரா தற்குறியாக தெரிஞ்சால் உங்கள்கிட்ட போய் நான் வரலாறை போய் என்னத்தை போய் பேசுகிறத? ஆ, என் வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். உன்னை மாதிரி முட்டாளுகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லி புரிய வைக்கணும் அவசியம் கிடையாது. சரியா? அதனால் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். சரியா?